சரி, இருங்க இருங்க இருங்க, பேசாதீங்க.
தமிழ்நாடு பதவி உயர்வு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக இன்று மாநில அளவிலான விடைத்தாள் திருத்தும் ப முகாம்களில் கருப்பு பட்டை அணிந்து விடைத்தாள் திருத்தும் பணியினை ஆசிரியர்கள் மேற்கொள்ள இருக்கிறார்கள். பல கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கருப்பு பட்டை அணியும் பணியானது மேற்கொள்ளப்படுகிறது. முதலாவதாக முக்கியமான கோரிக்கைகளில் மாண்புமிகு முதலமைச்சர் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் அறிவித்தவாறு பழைய புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வழங்கிட இந்த சட்டமன்றத்திலே நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவிப்பை வெளியிட வேண்டுகிறோம். மற்றும் பல்வேறு பள்ளிகளில் அரசு பள்ளியில் நடக்கக்கூடிய போக்சோ வழக்குகள் மீது பல ஆசிரியர்கள் மீது பார்த்தீங்க அப்படின்னா பொய் வழக்குகள் போடப்பட்டு ஆசிரியர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த போக்சோ சட்டத்தில் ஆசிரியர்களுக்கு பாதிக்கப்படாதவாறு உரிய சட்ட திருத்தத்தை மேற்கொள்ள வலியுறுத்துகிறோம். அனைத்து பல்வேறு ஆண்டுகளாக வலியுறுத்தி வரக்கூடிய ஆசிரியர்கள் பணி பாதுகாப்பு சட்டத்தை அரசு உடனடியாக இயற்றிட வேண்டுகிறோம். ஆசிரியர்களுக்கு இதுவரை வழங்கி வந்த ஊக்க ஊதியங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. உடனடியாக பழைய முறைப்படி அனைத்து ஆசிரியர்களுக்கும் உயர்கல்வி முடித்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஊக்க ஊதியங்களை வழங்கிட இந்த இது பணியின் மூலியமாக கருப்பு பட்டை அணிந்து கோரிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலே தமிழ்நாடு முழுவதும் எங்கள் சங்கத்தின் சார்பாக இந்த கருப்பு பட்டை அணிந்து விடைத்தாள் திருத்தும் பணியானது இன்று ஒரு நாள் மேற்கொள்ளப்படுகிறது.